ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம கருவிடம் தான் போட போகிறோம். அதுக்கு வந்து எவ்வளோ பொருள் தேவை, எவ்வளோ வெங்காயத்துக்கு எவ்வளோ பொருள் தேவை, எப்படி செய்கிறதுன்னு கரெக்டான மெத்தடில் வந்து நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கருவிடம் வந்து கரெக்டாக போடுறதுக்கு ஒரு 3லேருந்து 4 நாள் கரெக்டாக இந்த உருண்டை பிடிச்சி வைக்கிற வரைக்கும் ஒரு 4 நாள் ஆகும். அதுலேருந்து ஒரு 25லேருந்து 30 நாள் வந்து இது காயணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து ஒரு 2லேருந்து 3 வருஷம் வந்து இது வந்து கெட்டு போகாமல் அப்படியே நல்லாயிருக்கும். வந்து இது வந்து இப்போ வந்து எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் வந்து 8 கிலோ எடுத்திருக்கேன். 8 கிலோ வெங்காயம் வந்து சென்னமாக நைஸாக அரிஞ்சிக்கோங்க. ஏன் சென்னமாக அரிஞ்சிக்கணும்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து உருண்டை பிடிக்கும் போதும் நம்ம பிசையும் போதும் வந்து நல்லா நைஸாக வந்து உருண்டை பிடிக்க வரும். இல்லைன்னா வந்து வச்சுக்கோங்க கலர ஆரம்பிச்சிடும். இப்போ 8 கிலோ வெங்காயத்தை வந்து நல்லா நைஸாக வந்து அரிஞ்சிடலாம். அந்த மாதிரி பூண்டு, வெள்ளை பூண்டு வந்து 1 கிலோ வந்து எடுத்திருக்கேன். அதுவும் வந்து நைஸாக அரிஞ்சிக்கோங்க சன்னமாக. ஃபஸ்ட்டு அப்புறம் வெங்காயத்துக்கு அப்புறம் பூண்டு வந்து போட்டுக்கோங்க. பூண்டு போட்டதுக்கப்புறம் காப்படி வந்து வெந்தயம் போட்டுக்கணும். இதுக்கு வெந்தயம், உளுந்து, அப்புறம் கடுகு, சீரகம் 4 பொருள் வந்து தேவை. ஃபஸ்ட்டு வந்து வெந்தயத்தை போட்டுக்கலாம். உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டு தெரியலன்னா அந்த காப்படி சின்ன சுண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதால் வந்து போட்டுக்கோங்க. இதால் வந்து வெந்தயம் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சீரகம், அதுவும் காப்படி தான். அது வந்து நான் கிண்ணிலெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். உங்களுக்கு அந்த சுண்டை காட்டுறதுக்காக ஃபஸ்ட்டு அதில் போட்டேன். அதுக்கப்புறம் கடுகு, அதுவும் காப்படி தான். அதுக்கப்புறம் வந்து உளுந்து, உடச்ச உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, உளுந்து வந்து குருணைன்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து ஒரு சுண்டு அளவுக்கு எடுத்துக்கோங்க, அதாவது காப்படி எடுத்தாச்சு. அப்புறம் வந்து மஞ்சள் வந்து காஞ்ச மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஊற வச்சு 1/2 கிலோ ஊற வச்சு நல்லா பேஸ்ட்டாக வந்து போட்டுக்கோங்க. சில பேர் மஞ்சள் போடுவாங்க, மஞ்சள் தூள் அந்த மாதிரி போடக்கூடாது, கருத்து போகும். அதனால் இதுமாரி மஞ்சளை ஊற வச்சு போட்டுக்கலாம். உப்பு வந்து கடைசியாக வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சுள்ளுன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கும். அப்போ தான் வந்து கருவிடை வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் உப்பு மட்டும் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் பார்த்து போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு 1/2 கிலோவுக்கு மேலே தான் வந்து தேவைப்பட்டுச்சு உப்பு. நான் கரெக்டான இதில் போட்டதை நான் சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு 1/2 கிலோ வந்து தேவைப்பட்டுச்சு உப்பு. இப்போ எல்லாத்தையும் கொட்டினதுக்கப்புறம் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கையை வந்து அழுத்தி பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் வந்து எல்லா பொருளும் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகும். அதுக்கு தான் சொல்கிறேன். இது செய்கிறது கொஞ்சம் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம வந்து இதை போட்டு வச்சோன்னா ஒரு 3 வருஷம் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இதை உடனே பிணைஞ்சி நம்ம வந்து வாளியில் வந்து எடுத்து வச்சிடணும். இன்றைக்கி நம்ம அரிஞ்சு பிசைஞ்சி வச்சோன்னு பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் விட்டுடணும். அதுக்கப்புறம் நாலு அன்னைக்கு தான் எடுத்து இதை வந்து வெயிலில் காய வைக்கணும். வந்து சில பேர் உடனே பிசைஞ்ச உடனே வந்து உருண்டை போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. வந்து வெங்காயம் வந்து நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் தான் வந்து நம்ம விளக்கெண்ணெல்லாம் ஊற்றி பிசைய ஆரம்பிக்கணும். இப்போ வாழை இலையை எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ஒரு நாள் அந்த ஊற வச்சோம் பார்த்திங்களா கருவிடம், அதை வந்து இப்போ வெயிலில் வந்து நம்ம காய வச்சுக்கணும்.
இந்த மாதிரி ஒரு 3 பிளேட்டு நான் எடுத்திருக்கேன். 3 பிளேட்டு எடுத்து இப்போ வந்து நம்ம வச்சிருந்த கருவிடத்தை வந்து நல்லா பரவலாக விட்டு நம்ம வந்து வெயிலில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வந்து இதை வந்து நம்ம காய விட்டுடலாம். காய விட்டதுக்கு அப்புறமும் நம்ம உருண்டை பிடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் வேறு ஊற்றணும். அது எவ்வளோ ஊற்றுறதுன்னு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து ஒரு 350லேருந்து 400 விளக்கெண்ணெய் தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அதிகமாக ஊற்றுனாலும் வந்து கருத்து போயிடும், வந்து உங்களுக்கு கருவிடம் வந்து நல்லா இருக்காது. இப்போ நம்ம வந்து வெயிலில் வந்து காய வச்சாச்சு. இந்த விளக்கெண்ணெய் ஊற்றும் போது ஒரு ஃப்ளேவர் வாசனை வரும் பார்த்திங்களா, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம வந்து சாயங்காலம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காய வச்சாச்சு. காய வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். திருப்பி கையால் பிசைஞ்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் திருப்பி எடுத்து வச்சுருவோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம விளக்கெண்ணெய் வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். விளக்கெண்ணெய் ஊற்றும் போதும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அளவு பார்த்து தான் ஊற்றணும். நான் 350லேருந்து 400 விளக்கெண்ணெய் வந்து இதில் வந்து ஊற்றினேன். விளக்கெண்ணெய் ஊற்றுனாலும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி தான் வந்து இதை வந்து பிசைஞ்சு ஒரு நைட்டு ஃபுல்லாக வச்சிடணும். இப்பயும் வந்து நம்ம உருண்டை பிடிக்கக்கூடாது. காலையில் தான் இதை ஊற வச்சு நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வெயிலில் வந்து வைக்க ஆரம்பிச்சிடணும். இப்போ உருண்டை பிடிச்சி நம்ம வைக்க ஆரம்பிச்சிட்டோன்னு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு மாதம், அம்மா சொல்லுவாங்க கரெக்டாக 25 நாள்லேருந்து ஒரு மாதம் வந்து காயணும். அப்போ தான் வந்து கருவிடம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு 25 நாள் ஆயிடுச்சுனாலே ஒரு கருவிடத்தை எடுத்து நம்ம லைட்டாக உடச்சி பார்த்தோம்னா உள்ள வரைக்கும் நல்லா காஞ்சிருக்கும். அதுவே நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு நல்லா ஒரு கிளாஸ் பாட்டிலில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். நீங்கள் 3 வருஷம் இல்லை 4 வருஷம் இல்லை இதை நீங்கள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். நல்லா மீனானம் இறாலானத்துக்கெலாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவிடம் போடாமல் வந்து இந்த மீன் இறால்லாம் நான் தாளிக்கவே மாட்டேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் மொச்சக்கொட்டானம் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கருவிடம் போட்டால் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இதை இப்போ அமுக்கியெல்லாம் வச்சாச்சு. இப்போ காலையில் வந்து நம்ம வந்து இதை உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா அகலமாக சட்டியில் வந்து போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா உருண்டை பிடிக்க ஆரம்பித்தாச்சு. உருண்டை பிடிச்சி நம்ம திருப்பி வாழை இலையில் வந்து வச்சிடலாம். வாழை இலையில் வச்சுட்டு எல்லா உருண்டையும் அழகாக நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் திருப்பி நம்ம காய வச்சுட்டு தான் நைட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெயை தொட்டு உருண்டை பிடிக்கணும். எல்லாம் கரெக்டாக உருட்டி வச்சாச்சு.
இப்போ வெயில்லையும் வச்சாச்சு. நம்ம வெயிலில் வச்சதுக்கப்புறம் நைட்டு வந்து லைட்டாக வந்து நைட்டு படுக்கும் போது நான் சொன்னேன், லைட்டாக ஒரு விரலால் தொட்டு இந்த கருவிடத்தை உருண்டை பிடிச்சி வைக்கணும். ஒரு 4 நாளைக்கு வந்து விளக்கெண்ணெய் தொட்டு பிடிச்சா போதும். டெய்லி ஒரு மாதமும் வைக்கக்கூடாது. ஒரு 4 நாளைக்கு மட்டும் நைட்டு வந்து லைட்டாக எண்ணெய் தொட்டு உருண்டை பிடிச்சிட்டு காலையில் வந்து காய வச்சிடணும். அவ்வளோதான். சூப்பரான கருவிடம் எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.